நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். கலித்தொகையில் இடம்பெற்றுள்ள நெய்தற்கலியின் எழில் மருப்பு எழில் வேழம் என்று தொடங்கும் பாடலின் விளக்கத்தினை இந்த பகுதியில் நாம் காண்போம். இதான் இந்த பாடல். இந்த பாடலை பாடியவர் நல்லந்துவனார். கூற்று தலைவன் கூற்று. அதாவது தலைவியை தலைவனானவன் எப்படி திருமணத்திற்கு சம்மதிக்க வைத்தான், அவளை காதல் கொள்ள வைத்தான் என்று தலைவன் தன்னுடைய தோழனுக்கு கூறுகின்ற பகுதியாக இந்த பகுதி அமைகின்றது. இனி இந்த பாடலின் விளக்கத்தை மதம் கொண்ட யானை போன்ற காதல். அதாவது தலைவனானவன் தலைவி மீது தான் கொண்டுள்ள காதல் எப்படிப்பட்டது என்பதனை மதம் கொண்ட யானையோடு ஒப்பிட்டு பேசுகின்றான். மதம் கொண்ட யானை பாகனுடைய கட்டளையை கேட்காமல் மதம் கொண்டு விட்டால் எல்லை மீறி சென்றுவிடும். அதை போல தலைவனின் காதல் கொண்ட நெஞ்சமானது தலைவனின் கட்டளையை கேட்காமல் அவனை கட்டுப்படுத்தும் கருவியான அறிவு சொல்வதையும் கேட்காமல் தலைவியை நோக்கி அவனுடைய நெஞ்சமானது அவனையும் மீறி செல்கின்றது. அப்படி அவனை கவர்ந்தவள் அந்த தலைவி. தலைவன் மடலேற துணிதல். மின்னல் எப்படி தோன்றி மறைகின்றதோ, கனவு எப்படி வந்தவுடன் கலைகின்றதோ, அதை போல முன்பு சில நாட்கள் தலைவனோடு காதல் கொண்டாள் தலைவி. அப்படி காதல் கொண்ட அவளை நோக்கியே தலைவனின் நெஞ்சமானது எப்போதும் சென்று கொண்டு இருக்கின்றது. முன்பு தலைவனை காதல் செய்த தலைவியானவள் இப்போது என்ன காரணத்தினாலோ தலைவனை காண்பதையே தவிர்த்து வருகின்றாள். இந்த சூழ்நிலையில் தலைவியை எப்படி மீண்டும் காதல் கொள்ளச் செய்வது என யோசித்து மடலேற துணிகின்றான் தலைவன். மடலேறுதல் என்று சொன்னால் பனைமட்டையால் ஒரு குதிரை உருவம் செய்து அந்த குதிரையில் மயிலிறகு, பூளைப்பூ, ஆவிரம்பூ, எருக்கம்பூ ஆகியவற்றை கொண்டு நூலால் கட்டி அழகுபடுத்துவர். அப்படி பனைமட்டையால் செய்த அந்த குதிரையின் மீது தனக்கு வேண்டியவர்கள் அதனை தள்ளி வர அதன் மீது அமர்ந்து வருவான் தலைவன். அப்படி அவன் இங்கும் பனைமட்டையால் செய்த குதிரையின் மீது ஏறி அவள் இருக்கக்கூடிய தெருவிற்கு வருகின்றான். அந்த தெருவில் நின்று கொண்டு தன்னுடைய காதலியை குறித்து பாடல் பாடத் தொடங்குகின்றான். காதலி தந்த காதல் நோயினால் தன்னுடைய உயிரானது எப்படி துன்பப்படுகின்றது என்பதை இந்த பாடலின் வாயிலாக எடுத்து கூறுகின்றான் தலைவன். என்னுடைய தலைவியை நான் காதல் செய்ததனால் அவள் எனக்கு கொடுத்த பரிசுகள் இரண்டு. ஒன்று வருத்தம், இன்னொன்று பனைமட்டை குதிரையால் மடலேறுகின்ற துன்பம். என்னுடைய உயிரானது மனிதனுக்குள்ள நிறையாகிய குணத்தை கெடுக்கும் காதலி தந்த காமநோய் கடலில் நீந்தி கரை சேர முடியாமல் உப்பளத்தில் உப்பால் செய்யப்பட்ட ஒரு பாவை போல, அதாவது பொம்மை போல இருக்கின்றது. உப்பாலான பொம்மையின் மீது மழை நீரானது படுகின்றது. மழை நீர் படும் பொழுது அந்த உப்பு பொம்மையானது எப்படி கரையுமோ அதுபோல என்னுடைய உயிரானதும் அழிந்து கொண்டு இருக்கின்றது. அடுத்தும் இன்னொரு பாடல் பாடுகின்றான். என்னுடைய தலைவியை நான் காதல் செய்ததனால் அவள் தந்த இன்னும் இரண்டு பரிசுகள் இருக்கின்றன. ஒன்று பூளைப்பூ, இன்னொன்று ஆவிரம் பூ. இந்த பூக்கள் அவன் மடலேறுவதற்கு துணையாக இருக்கின்றன. அந்த வகையில் இந்த பூக்களும் துன்பத்தின் குறியீடாக மாறி நிற்கின்றன. தலைவன் கூறுகின்றான், என்னுடைய உயிரானது தலைவி தந்த வருத்தம் தருகின்ற காம நோயாகிய கடலில் மூழ்கி எரிகின்ற நெருப்பில் நெய்யினை போட்டால் நெய்யானது உருகும். அந்த நெய்யுக்குள்ளேயும் மெழுகினை போட்டால் அது இன்னும் அதிகப்படியாக விரைவிலேயே உருகிவிடும். அதை போல தலைவன் தன்னுடைய உயிரானது அழிந்து வருகின்றது என கூறுகின்றான். இப்படி அவன் கூறுவது வருந்தத்தக்கதாக இருக்கின்றது. ஆனால் அதை கேட்டு வருந்தக்கூடியவர்களாக அங்கு இருக்கக்கூடிய இளைஞர்களும் முன்பின் அவனை பற்றி தெரியாதவர்களுமே அவனுடைய நிலையை குறித்து வருந்தி செல்கின்றனர். இன்னும் தலைவி வந்தபாடில்லை. இறுதியாக தலைவி அவன் மீது இரக்கம் கொள்கின்றாள். இரக்கம் கொண்டு அவனிடம் வந்து அன்பு மொழி பேசுகின்றாள். தன்னுடைய காதலினை வெளிப்படுத்துகின்றாள். அப்படி வெளிப்படுத்திய உடனே அவனுடைய மன வேட்கையானது அடங்குகின்றது. அவனுடைய துன்பத்திற்கு காரணமாக அமைந்த மடலேறுதலே இப்போது அவனுடைய இன்பத்திற்கும் காரணமாக அமைந்து விடுகின்றது. இதனை ஒரு உவமையின் வாயிலாக நமக்கு விளக்குகின்றார் ஆசிரியர். அதாவது முனிவர்கள் தங்களுடைய உடலை வருத்தி தவம் செய்து சொர்க்கலோகத்தை பெற்றதைப் போல தலைவனும் தன்னுடைய உடலினை பனங்கருக்கால் செய்யப்பட்ட அந்த மடலில் ஏறி வருத்தி கொண்டு இருந்தான். இப்போது அந்த முனிவர்களுக்கு எப்படி சொர்க்கலோகம் கிடைத்ததோ அதை போல இவனுக்கு காதல் என்கின்ற சொர்க்கம் கிடைத்தது என இந்த உவமை நமக்கு வெளிப்படுத்தி நிற்கின்றது. நயமிக்க இந்த பாடலினை எளிமையாக தேர்வில் எழுதி மாணவர்கள் வெற்றி பெற என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.